ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக நான் ஒரு 5 அப்பளம் எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்பளம் எடுத்துக்கலாம். இல்லை இதை விட சின்ன சைஸாக இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நீல வாக்கில் கட் பண்ண போகிறோம். ஸோ எந்த சைஸில் அப்பளம் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. வீட்டில் வந்து எந்த காய்கறியுமே இல்லை அப்படிங்கிற டைமில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் அப்பளம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாமே பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃபுல்லாக பொரிச்சு எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ அப்பளம் பொரிக்கிற கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் இருந்துச்சு இல்லைங்களா, அது வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் வச்சு லைட்டாக அதில் வந்து கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் 4 பல் பூண்டு எடுத்து முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா லைட்டாக தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்து அதையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ அதோடய ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்பளத்தில் ஆல்ரெடி உப்பு இருக்கும், அதனால கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ இதோடய ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. மிளகாய் தூள் பதிலாக நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா 4-5 காஞ்ச மிளகாய் லைட்டாக மிக்சி ஜாரில் ஒரு சுற்றி விட்டு எடுத்து உள்ளே சேர்த்துட்டீங்க அப்படின்னா அது கூட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அப்பளம் பொரிச்சு எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நார்மலாக அப்பளம் வந்து நம்ம அப்படியே வந்து ரசத்தோடு வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது.